ஆசனாஸ்லேயே வந்து தியானத்தை யோகாவில் very important asana is Padmasana. In yoga the very important asana is what? Padmasana. பத்மாசனம்னா lotus poison. Lotus பாய்சன்னா just like தாமரை மாதிரி இருக்கும். தாமரைனா என்ன? பொன்னொழி என்னும் சடைமுடி தாமரையானே என்று சிவபெருமான் சொல்வார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் என்று யாவரும் இல்லை, புவனம் கடந்து பொன்னொழி என்னும் தவனச் சடைமுடி தாமரையானே அப்படின்னு சிவபெருமான பாடுவார். அந்த அந்த பாய்சன் தான் வந்து லோட்டஸ் பாய்சன். இப்போ லோட்டஸ் பாய்சனுக்கு நாம உட்காந்து ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கோமா மேடம்?
ஃப்ரண்ட்.
எஸ், நேரம் இருந்து உட்காந்துங்க. Children doing Padmasana in meditation position. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்து பொன்னொழி என்னும் தவனச் சடைமுடி தாமரையானே. தாமரை லோட்டஸ் பாய்சன். இருவிழிகள் முக்குமுனை குறியாய் நிற்க எண்ணத்தை புருவங்களிடை நிறுத்தி ஒருமையுடன் உள்வழியே பழகும் போது உள்ளொளியே பூரித்து மூலமாம் கருவுற்று மேலோக்கு வேகம் ஒன்று கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும். அருவாம் ஆதி குருவாய் வந்த அத்வைத ரகசியம் விளங்கும். அருவமாம் ஆதி குருவாய் வந்த அத்வைத ரகசியமும் விளங்கும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க.